மு. சூரக்குடியில் நடந்த இளவட்ட மஞ்சுவிரட்டில் காளை முட்டியதில் நத்தத்தைச் சேர்ந்த இளைஞர் பலி. சோகத்தை ஏற்படுத்திய முதல் மஞ்சுவிரட்டு உயிரிழப்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே சூரக்குடியில் செகுட்டையனார் கோவில் பொங்கல் திருவிழாவை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டும் தென் தமிழகத்தில் முதல் இளவட்ட மஞ்சுவிரட்டு பிரம்மாண்டமாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டின் முதல் இளவட்ட மஞ்சுவிரட்டு சூரக்குடியில் நடைபெற்றது. சூரக்குடி கிராம மைய பகுதியில் அமைந்துள்ள மைதானத்தின் முன்பு உள்ள தொழுவத்தில் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தேனி மற்றும் சிங்கம்புணரி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட 100க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டது. தொடர்ந்து வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. இதில் காளைகள் முட்டியதில் 25 பேர் காயமடைந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக பொன்னமராவதி தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செட்டியாகுள தெருவைச் சேர்ந்த இளங்கோவன் மகன் சுகரீஷ், வயது 19, சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்த சுகரீஷ் திருப்பூரில் செயல்படும் நாட்டு மருந்து கடையில் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு வந்திருந்த போது மஞ்சுவிரட்டை காண பார்வையாளராக வந்தவரை காளை முட்டியதில் உயிரிழந்த சம்பவம் நத்தம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.